வணக்கம் மகளே. சேலம் குகைப்பாலம் பகுதியை சேர்ந்தவர் தான் பசுபதி. இவருக்கு இருபத்தாறு வயதாகுது. இவர் வந்து டிரைவராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவி தான் சண்முகப்பிரியா. இவங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுது. இந்த தம்பதிகளுக்கு வெற்றிவேல் அப்படின்னு ஒரு ஆறு வயதில் ஒரு மகனும், மாறன் அப்படின்னு மூணு வயதில் ஒரு மகனும், மொத்தம் இரண்டு மகன்கள் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் சண்முகப்பிரியாவுக்கும் கிச்சிப்பாளையம் காளிகவுண்டர் ஹவுசிங் போர்டு பகுதியை சேர்ந்த கூலி தொழிலாளியான தமிழரசன் வயது இருபத்தெட்டு என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாடவில் கள்ளக்காதலாக மாறியது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். பசுபதி வந்து டிரைவராக வேலை செய்யறதால இவர் அடிக்கடி வெளியூருக்கு செல்வது வழக்கம். அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட இந்த கள்ளக்காதல் ஜோடி சண்முகப்பிரியா தினமும் தன்னுடைய காதலான தமிழரசனை வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இது அரசல் புரசலாக எப்படியோ வந்து பசுபதிக்கு தெரிய வந்திருக்கு. இவர் தன்னுடைய மனைவியான சண்முகப்பிரியாவை வந்து கண்டிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவருடன் தொடர்பில் இருந்த தமிழரசனையும் நேரில் பார்த்து எச்சரிச்சிருக்காங்க. ஆனால் தமிழரசன் வந்து ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி. அவன் மேலே நிறைய வழக்குகளும் இருக்குது. எப்படின்னா உன் பொண்டாட்டியை நான் சந்திக்கக்கூடாது, நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஆத்திரமான ஆத்திரமடைந்த தமிழரசன் கத்தி எடுத்து பசுபதியை வந்து குத்திருக்காரு. இதனால் உயிருக்கு போராடி துடித்து கொண்டிருந்த பசுபதியை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கு அவருக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்ட பிறகுதான் பசுபதியை உயிர் பழிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தமிழரசன் தன்னை குத்திட்டான், இதுக்கு காரணமான சண்முக பிரியாவோட இனி நான் வந்து தொடர்ந்து வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய மனைவியை பிரிஞ்சு போயிட்டாரு. அதுக்கப்புறம் சண்முகப்பிரியா வந்து தன்னுடைய இரண்டு குழந்தைகளை அழைச்சிட்டு கணவனை பிரிந்து வேறு ஒரு வீடை வாடகைக்கு பிடிச்சு அங்கே வந்து வசிட்டு வந்தாங்க. அதன் பிறகு இவங்களுடைய கள்ளக்காதலுக்கு எந்த விதமான இடையூறும் கிடையாது. வ வழக்கம் போல தமிழரசன் தினமும் சண்முகப்பிரியாவுடைய வீட்டுக்கு வந்து அவருடன் உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்கான். நாட்கள் செல்ல செல்ல தமிழரசன் கிட்ட இருந்த எல்லா கெட்ட பழக்கத்தையும் சண்முகப்பிரியாவுக்கும் கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கான். தமிழரசனுக்கு மது அருந்தக்கூடிய பழக்கம் இருந்திருக்கு. அந்த மதுவை வாங்கிட்டு வந்து சண்முகப்பிரியா வீட்டில் வச்சே வந்து மது அருந்துவான். கூடவே சண்முகப்பிரியாவும் சேர்ந்து அவனுடன் சேர்ந்து மது அருந்துவாங்க. அதன் பிறகு ரெண்டு பேருமே வந்து உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. அது பத்தாத குறைக்கு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தங்களுடைய குழந்தைகளுக்கும் வந்து மதுவை ஊற்றி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, மதுவை குடிச்சிட்டு இவங்க வீட்டுக்குள்ளே பாட்டை போட்டுட்டு அலப்பற போகிறதெல்லாம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் பார்த்துட்டு இவங்க எப்போ தான் இந்த வீட்டை வீ வீட்டு ஓனர் எப்போ தான் இவங்களை வந்து காலி பண்ண சொல்லுவாங்களோ தெரியலையே, இப்படி குடிச்சிட்டு ரெண்டு பேரும் கூத்தடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எத்தனையோ முறை வந்து பேசியிருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாம் அதெல்லாம் கண்டுக்காமல் எப்போவுமே வந்து மது போதையில் ஜாலியாக இருக்கிறது, சாங்ஸ் போட்டுட்டு நல்லா டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரியான வேலைகளையும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. சம்பவத்தன்று அவருடைய சண்முகப்பிரியாவுடைய மூத்த மகனான வந்து வெற்றிவேல் அவருடைய உறவினர் வீட்டுக்கு போயிருக்கான். அப்போ அவருடைய இரண்டாவது மகனான மாறன் மட்டும்தான் வீட்டுக்குள்ளே இருந்திருக்கான். அந்த சமயத்தில் சண்முகப்பிரியாவோட உல்லாசமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழரசன் வந்து வீட்டுக்கு வந்திருக்கான். ரெண்டு பேருமே வந்து மது அருந்திட்டு ரெண்டு பேருமே வந்து உல்லாசமாக இருந்திருக்காங்க.
அந்த சமயத்தில் வீட்டில் இருந்த அந்த பெண்ணுடைய சண்முகப்பிரியாவுடைய மூன்று வயது மகனான மாறன் வந்து அழுதுருக்கான். அப்போ இதனால் கோபமான சண்முகப்பிரியாவுடைய காதலான தமிழரசன் அந்த மூன்று வயது குழந்தையை வந்து கத்தாத, அழாத, பேசாமல் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து அதட்டியிருக்கான். அதன் பிறகு ரெண்டு பேரும் தனிமையில் இருக்கும்போது மீண்டும் அந்த குழந்தை வந்து அழுதுருக்கு. இதனால் ஆத்திரமடைந்த ச தமிழரசன் என்ன பண்ணியிருக்கான்னா அந்த குழந்தையுடைய தலையில் ஓங்கி அடிச்சிருக்கான். அது மட்டும் இல்லை, அந்த குழந்தையுடைய காலை பிடிச்சி தூக்கி சோத்துல தூக்கி அடிச்சிருக்கான். அதுக்கப்புறம் அந்த குழந்தை அப்படியே அடிப்பட்ட மயக்கத்தில் கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து சரி குழந்தை அடிபட்டு மயங்கிருச்சு, இனி எந்த விதமான தொந்தரவும் இருக்காது, நம்ம உல்லாசமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முக பிரியாவும் தமிழரசனும் மாறி மாறி உல்லாசமாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சரி குழந்தை என்னாச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முக பிரியா போயிட்டு குழந்தைய வந்து தூக்க போயிருக்காங்க. அப்போ தான் அவங்க விஷயத்தை கவனிக்கிறாங்க. தூக்கி வீசப்பட்டதில் அந்த குழந்தை வந்து சோத்துல அடித்து தலையில் அடிபட்டு தலையில இருந்து ரத்தம் கொட்டியிருக்கு. இதை அவங்க ரெண்டு பேருமே வந்து கவனிக்காமல் ரெண்டு பேருமே வந்து குழந்தை மயங்கி தான் கிடக்கு அப்படின்னு நினச்சிட்டு ரெண்டு பேரும் உல்லாசமாக இருந்திருக்காங்க. அதன் பிறகு குழந்தையோட தலையிலிருந்து ரத்தம் வரதை பார்த்து அதிர்ச்சியான ரெண்டு பேருமே த ச தமிழரசனுடைய பைக்கில் சண்முகப்பிரியா தன்னுடைய குழந்தையை தூக்கிட்டு நேராக மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. வந்துட்டு விளையாடி கொண்டிருந்த குழந்தை மீது வந்து ஒரு வாகனம் வந்து மோதிட்டு அதனால என் குழந்தைக்கு தலையில் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. உடனே டாக்டரும் வந்து குழந்தையாச்சு அப்படின்னு சொல்லி உடனே வந்து ட்ரீட்மெண்ட்டும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ தான் வந்து எப்படி இவ்வளோ அடிபட்டிருக்கு, ஒரு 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 மூணு வயசு குழந்தை தலையில் இந்த அளவுக்கு அடிபட்டிருக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வெளியே வந்த டாக்டர் வந்து சண்முக பிரியா கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, எந்த வண்டிமா வந்து இப்படி மோதிச்சு, யா எந்த இடத்துலமா மோதிச்சு, இவ்வளோ வேகமாக எந்த அந்த ஸ்பாட்டுக்கு எப்படிமா எந்த வண்டிமா அப்படி இப்படின்னு போ மருத்துவர் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து சண்முக பிரியா, தெரியல சார், எந்த வண்டி வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல, குழந்தையோடைய சத்தம் கேட்டுச்சு, நாங்கள் வெளியே போய் பார்க்கும்போது குழந்தை இப்படி ரத்த வெள்ளத்தை துடிச்சிருந்துச்சு, அதனால் நாங்கள் உடனடியாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் சண்முக பிரியாவுடைய பதிலில் மருத்துவர்களுக்கு திருப்தி இல்லை. சரி இது வந்து ஆக்சிடென்ட் கேஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸாருக்கும் வந்து தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. உடனே அன்னதானப்பட்டி போலீஸாரும் மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து சண்முக பிரியாட்ட கேள்வி மேலே கேள்வி கேட்டிருக்காங்க. எந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கொலை நடந்தது, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடந்துச்சு, குழந்தைக்கு எப்படி அடிபட்டுச்சு, முதல்ல யார் பார்த்தா, எப்படி நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லி சண்முக பிரியாட்ட பல கேள்விகளை வந்து கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. ஆரம்பத்தில் ஒரு சில கேள்விகளுக்கெல்லாம் அழுதுகிட்டே பதில் சொன்ன சண்முகப்பிரியா போலீஸார் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ உங்களை யார் இப்போங்க வர சொன்னாங்க, என் குழந்தைக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் தானே கொடுத்துட்டு இருக்கு, நான் என்ன உங்ககிட்ட அந்த கேஸாக கொடுத்துருக்கேன், எதுவுமே நான் கொடுக்காத போது ஏன் எங் என்னை வந்து இப்படி கேள்வி மேலே கேட்டு வந்து என்னை தொல்லை பண்ணுறீங்க, நானே என் குழந்தைக்கு என்னாமோ ஏதாமோ பார்த்து பதறி பதறி ப பதட்டத்தில் இருக்கேன், நீங்கள் இப்படி என்னை வந்து மேலும் மேலும் வந்து என்னை டார்ச்சர் பண்ணுறீங்களே, நீங்கள் பேசாமல் கிளம்பி போங்க அப்படி இப்படின்னு சொல்லி சண்முகப்பிரியா கத்தி அழுதுருக்காங்க. உடனே போலீஸாருக்கு வந்து என்ன இந்த பெண் இப்படி கதறி அழுவுறா, இது வந்து உண்மையிலே கண்ணீரா இல்லைன்னா காணல் நீரா அப்படிங்கிற மாதிரி போலீஸாருக்கும் சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. சரி என்ன ஏதோ நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸாரும் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அதன் பிறகு கொஞ்ச நேரத்திலே வந்து சிகிச்சையை எடுத்துகிட்டு வந்த அந்த மூன்று வயது குழந்தையான மாறன் வந்து சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்து போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் போலீஸார் வந்து விசாரிக்கும் போது அவங்க இந்தந்த இடத்துல வந்து நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல, அந்த இடத்துல போயிட்டு வந்து போலீஸார் வந்து செக் பண்ணுறாங்க. அந்த இடத்துல இருந்த சிசிடிவி பதிவுகள்லாம் ஆய்வு செய்யும்போது அந்த இடத்துல அப்படி ஒரு விபத்தே நடக்கலை, அந்த இடத்துல அப்படி ஒரு வாகனமும் வரலை அப்படிங்கிறத போலீஸார் உறுதி செஞ்சுக்கிட்டாங்க. அதன் பிறகு மறுபடியும் மருத்துவமனைக்கு வராங்க. அங்கு ஏற்கனவே வந்து தமிழரசனும் சண்முகப்பிரியாவும் இருந்திருக்காங்க. அவங்கள த அவங்க ரெண்டு பேருமே வந்து கூட்டிக்கிட்டு காவல் நிலையத்தை அழைத்து சென்று, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இடத்துல எந்த விதமான வாகனமும் வரலை, சிசிடிவி காட்சிகளை நாங்கள் ஆய்வு பண்ணிட்டோம், உண்மையில என்ன நடந்துச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி போலீஸார் தங்களுடைய கிடுக்குப்பிடி விசாரணையை வந்து சண்முகப்பிரியா மீது ஆரம்பிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் தமிழரசன் யார் என்ன இது விசாரிக்கும் போது தான் அவர் சரித்திரப்பேடு குற்றவாளி அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து சண்முகப்பிரியாவுக்கும் தமிழரசனுக்கும் உண்டான இந்த ரகசிய உறவு போலீஸாருக்கு தெரிய வந்திருக்கு. தமிழரசன் வந்து ஏற்கனவே வந்து சண்முகப்பிரியாவுடைய கணவனான பசுபதியை கத்தியால் குத்தியதும், இதனால் வந்து பசுபதி வந்து மனைவியான சண்முகப்பிரியா பிரிஞ்சு போனதும், அதுக்கப்புறம் சண்முகப்பிரியா தனியாக ஒரு வீடு எடுத்து வாழ்ந்து வந்ததும், அங்கு தமிழரசன் போயிட்டு அவரோட த தனிமையில் உல்லாசமாக இருக்கிறதும், குடிச்சிட்டு கூத்தடிக்கிறதும், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் அடுத்தடுத்து போலீஸாரின் விசாரணையில் தெரிய வந்து போலீஸாரே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அதன் பிறகு ஒரு வழியாக ரெண்டு பேரும் எதையும் மறைக்க முடியாமல் நாங்கள் தான் வந்து உல்லாசமாக இருக்கும்போது எங்களுடைய குழந்தை வந்து இடையூறாக இருந்ததால் என்னுடைய காதலான தமிழரசன் வந்து குழந்தையோட காலை பிடிச்சி சுவத்தில் அடித்தான். அதில் தான் இந்த மாதிரி குழந்தையோடைய தலையில் அடிபட்டு ரத்தம் வெளியேறி குழந்தை வந்து துடி துடித்து இறந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி போலீஸார்கிட்ட வந்து வாக்குமூலமாக கொடுத்துருக்காங்க. இதை கேட்டு போலீஸாரை அதிர்ச்சி அடைந்து கள்ளக்காதல் இருவரையுமே வந்து போலீஸார் கைது செய்து அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து போ போலீஸார் அவர்களை தற்போது சிறையிலும் அடைச்சிருக்காங்க. தகாத உறவுக்கு இடையூறாக இருந்ததால் குழந்தையே அடித்து கொலை செய்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.